اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم إنا قد قرأنا مناقب وليك مولانا شيخ داود ولي الله، اغفر لنا وارحمنا بجاهه يا ودود. اللهم يا قاضي الحاجات يا دافع البليات وبلغنا المراد وقنا الفساد. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله.
உங்க வீட்டுக்கார கடத்தின சிம்சனை அறியும் இங்கே தான் கூட்டு வந்து உட்கார வைக்க சொல்லியிருக்கேன். அவங்கள விசாரிச்சா தெரியும். வாங்க. என்னையா ஏதாவது சொன்னாங்களா?
எவ்வளோ கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
எங்கடா பிரசாத்?
சார், அவனை நாங்க இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம் சார். அவனுடைய சொந்தக்காரர் தான் சார் கூட்டிட்டு போனாரு.
அது நாடகமா இருந்தா சொந்தக்காரங்க சொல்லிட்டு உங்க ஆளுங்களே கூட்டு போயிருந்தா
ஆ
சொல்லுங்கடா. டேய் வாய் திறந்து சொல்லுங்கடா, சொல்லுங்கடா உண்மைய. பிச்சு போட்டு பிச்சு.
சார், சத்தியமா சொந்தக்காரர் தான் சார் கூட்டு போனாரு. என் கையில இருக்கிற ஆள நான் ஏன் சார் இப்படி பப்ளிக்கா இன்னொருத்தர் கையில மாத்தி விட போறேன்? அப்படி பண்ணா நான் மாட்டிக்குவேன்னு எனக்கு தெரியாதா சார்?
சார், சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க சொல்றீங்களே சார், யார் சார் அந்த சொந்தக்காரவங்க? சொல்லுங்க சார், நாங்கள் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிறோம்.
அது
சார் அவங்க பேராச்சும் சொல்லுங்க சார், நாங்க விசாரிச்சுக்கிறோம் சார்.
பேர்லாம் தெரியாதுங்க
சார். எங்களுக்கு எந்த வகையில சொந்தமாச்சுன்னு சொன்னாங்களா சார்?
ஏதோ சொன்னாரு, எங்களுக்கு சரியா ஞாபகம் இல்லைங்க.
சார் பாருங்க சார்.
ஞாபகம் இல்லையா? டேய் ஒழுங்கா சொல்ல, பிச்சு போடுவேன் பிச்சு. ஞாபகப்படுத்தி சொல்றா. என்னடா பேர் சொன்னாங்க?
சார் நாங்க அதை கவனிக்கல சார். மாட்டிக்க போறோன்ற சூழ்நிலையில அதை எப்படி சார் நாங்க கவனிப்போம்? எப்படி தப்பிச்சு ஓடலான்னு மட்டும்தான் சார் யோசிச்சோம். அவர் யாரு என்னன்னு கவனிக்கல சார்.
கவனிக்கலையா? ஸ்டேஷன் கூட்டு போய் கவனிச்சாதானே உங்ககிட்ட இருந்தா உண்மை வரும். யார் யா ஓனரு?
ஐயா நான் தாங்கய்யா.
யோ, இந்த கடையில் தானே அந்த பஞ்சாயத்து நடந்தது?
ஆமாங்கய்யா, பஞ்சாயத்து நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
யோ, கேள்விப்பட்டேன்ற உன் கடைக்குள்ள நடந்திருக்கு என்னமோ கேள்விப்பட்டேன்னு சொல்ற?
இல்ல சார், அன்னைக்கு நான் கடையில இல்ல, ஊர் திருவிழாக்காக ஊருக்கு போயிட்டேன். அன்னைக்கு மோகன்ற பையன் தான் கடையை பார்த்துக்கிட்டான். என்ன நடந்துன்னு கேள்விப்பட்டேனே தவிர நான் பார்க்கல சார்.
எங்கே அந்த பையன்?
அந்த பையன் சரக்கு வாங்குறதுக்கு டவுனுக்கு போயிருக்கான் சார்.
போன் போட்டு வர சொல்லியா? இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறேன்னு சொல்லியா?
சரிங்க சார்.
இப்போ உடனே வந்தாகணும்.
Okay okay sir, okay.
அம்மா, அந்த பையன் வந்தானா உங்க வீட்டுக்காரர் யார் கூட்டு போனதுன்னு தெரிய வரும். வந்தோடனே விசாரிச்சுக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் சரியா?
தெய்வானா வா, சீக்கிரம் வா.
இந்த வந்துட்டேங்க.
என்னங்க கிளம்பலாமா? போனா அபிஷேகம் பண்ணிட்டு வர்றதுக்கு சரியா இருக்கும். இந்த நேரத்துக்கு தான் ஐயரும் வர சொன்னாரு.
அபிஷேகத்துக்கு உண்டான பால், அர்ச்சனை சமாச்சாரம்லாம் எடுத்துக்கிட்டியா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க.
கிளம்பலாம் வாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
எங்கேயோ வெளியே கிளம்பிட்ட மாதிரி தெரியுது.
ஆமாங்க, கோயில்ல அபிஷேகத்துக்கு சொல்லியிருந்தோம், அதுக்கு தான் கிளம்பிட்டோம்.
சமயம் தெரியாம வந்துட்டோமோ?
பரவாயில்ல, சொல்லுங்க என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, நீங்க ஒரு இடத்த பார்த்து வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
என்ன இடம்?
ஏதோ இசைப்பள்ளி ஆரம்பிக்கிறதுக்காக பார்த்து வச்சிருக்கீங்களா, அந்த இடம் தான்.
ஓ ஆமா, நம்ம மெய்யப்ப செட்டியார் இடம். அதுக்கு என்ன?
இல்ல, அந்த இடத்த உங்களுக்கு முன்னாடி நான் தான் விலை பேசி வச்சிருந்தேன்.
இப்ப என்ன அதுக்கு?
அந்த இடத்த நீங்க எனக்கு விட்டு தரணும்.
ஏங்க, எதுக்கு நாங்க உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அதை?
ஐயா, நான் தான் முதல்ல அந்த இடத்த விலை பேசியிருந்தேன். நீங்க நடுவுல வந்துட்டீங்க. அந்த செட்டியார் முதல்ல பேசின எங்களுக்கு முடிக்காம உங்களுக்கு தான் தருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏங்க, முந்தி வந்தவங்க பிந்தி வந்தவங்க பேச்செல்லாம் இல்லை இதுல. செட்டியார் அவரோட இடத்த யாருக்கு விற்கணும்னு நினைக்கிறாரோ அவங்களுக்கு விற்கட்டும்.
ஐயா, எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த இடத்த வாங்கியே தீரணும்னு நான் தீர்மானமா இருக்கேன். எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ண நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த செட்டியாரு பிடிவாதமா உங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏங்க, அதுக்கு எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
ஐயா, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். அந்த செட்டியார் ஆசைப்பட்டபடி அந்த இடத்த உங்களுக்கே விற்கட்டும். அதை நீங்க வாங்கி எனக்கு வித்துருங்க. எவ்வளவு வேணாலும் எக்ஸ்ட்ராவா பணம் கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க கிளம்புங்க.
என்னங்கய்யா யோசிக்காம படக்குன்னு முடியாதுங்கிறீங்க?
இல்ல, இதுல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே. எங்ககிட்டயே வரீங்க? உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா செட்டியார்ட்ட போய் பேசுங்க. நீங்க கொடுக்கிற பணத்தை வாங்கிட்டு அவர் உங்ககிட்டயே வைக்கட்டும்.
அதை விட்டுட்டு அவரை ஏமாத்துற மாதிரி அவர்கிட்ட அந்த நாங்க வாங்கி அதை உங்களுக்கு வித்து அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நாங்க ஆளுங்க இல்லை, அது எங்க தொழிலும் இல்லை. அந்த வீட்டை நாங்க வாங்கணும்னு நினைச்சது லாபம் பார்க்கறதுக்கு இல்லை, இசையை வளர்க்கறதுக்கா, பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கா. சரி விடுங்க, நீங்க கிளம்பலாம் போங்க.
யோ, நான் யாரு, என் செல்வாக்கு என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்னையா? அதான் அண்ணன் முடியாதுன்னு சொல்றாருல, போயா வெளியே. நாங்க இசைப்பள்ளி ஆரம்பிக்கிறதா ஆரம்பிக்கிறதா?
ஐயா, எதுக்கு ஒரு தடவை நல்லபடியா யோசிச்சு முடிவு சொல்லுங்க.
என்ன முடி?
இருமயில் இருமயில் ஐயா, நீங்க போங்க, நாங்க கோவிலுக்கு போகணும், அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கோம்.
யோ வாயா.
என்னடா மயிலு திடீர்னு இவங்க வந்து முறைக்கிறாங்க? நாம தேவைக்கு அதிகமாக ஆசைப்படுறோமோ?
என்னென்ன என்ன நம்ம தேவைக்கு அதிகமா ஆசைப்பட்டோம்?
இல்லை மயிலு, நம்ம வீட்டு பிரச்சனையே இன்னும் முடியல, பிரசாத் நிலைமை தெளிவாகலை. இவ்வளவு இருக்கும்போது இசைப்பள்ளி அது இதுன்னு நம்ம கூடுதல் ஆசைப்படுறோமோன்னு தோணுதுடா.
இல்லண்ணே, எனக்கு என்னவோ கடவுள் எல்லாத்தையும் கை கூட்டி கொடுக்குற மாதிரி தான் தெரியுது.
ஏண்டா மயிலு, ஒண்ணுமே நடக்கல, எப்படியாவது நடக்க வைக்க கூடாதான்னு வேண்டிக்க தான் கோவிலுக்கு போறோம். நீ என்னடானா கடவுள் கைகூட்டி கொடுப்பாருங்கிற.
அண்ணே யோசிச்சு பாருங்கண்ணே, கடவுள் கை கூட்டி கொடுக்கலைன்னா காணாம போன பணம் திருப்பி கிடைச்சிருக்குமா? கூடுதல் பணம் கொடுக்க வேற ஒரு பார்ட்டி ரெடியா இருக்கும்போது செட்டியார் நமக்கு தருவேன்னு பிடிவாதம் பிடிப்பாரா? எல்லாம் அமைஞ்சு வருதுண்ணே.
எல்லாம் அமைஞ்சு வருதுன்னு சொல்றீங்க, ஆனா நம்ம வீட்டு நிலைமை நல்லா இல்லையேங்க. பிரசாத் வரல, மலருக்கு என்ன ஆகும்னு தெரியல.
அண்ணே, இந்த ரெண்டு விஷயம் நடக்கிறத வச்சு நான் சொல்றேன், நீ இந்த பணத்தை வச்சு இசைப்பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு பிரசாத் வருவான். எந்த சங்கடமும் இல்லாம மலரு பிள்ளைய பத்திக்கிட்டு திரும்ப வருவா. சாமி குறி காட்டுதா, நீ நடக்குதா இல்லையான்னு பாருங்களேன்.
மயிலு, நீ சொல்றது அருள்வாக்கு கேட்ட மாதிரி இருக்குடா. நீ சொன்னபடியே நடக்கட்டும். வாங்க கோவிலுக்கு போலாம்.
வா.
பிரசாத், உனக்கு பசிக்கலையாப்பா?
இல்லை, பசிக்கல.
அது எப்படிப்பா பசிக்காம இருக்கும்? நேத்து சாயங்காலம் நீ டீ சாப்பிட உட்காரும் போது உன்னை கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வந்துட்டேன். அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் நீ ஒண்ணுமே சாப்பிடலையாப்பா. பசிக்கலன்னு சொல்றியப்பா. அரைக்கிழமை எனக்கே பசிக்குது. இளவட்ட பையன் நீ, உனக்கு பசிக்காம இருக்குமா? வா போய் ஏதாவது சாப்பிட்டு வந்துருவோம்.
இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல.
பட்னி கிடக்கூடாது பிரசாத். பட்னி கிடந்தா மூளை மங்கி போயிரும். இப்பதான் உன் மூளை சுறுசுறுப்பா வேலை செய்ய வேண்டிய நேரம். அதனால வா போய் ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம். வாப்பா வா, எந்தடி வா.
என்ன சாப்பிட்றீங்க?
சாப்பிட என்ன இருக்கு?
இட்லி, தோசை, பரோட்டா என்ன கொண்டு வர?
ஆ சரி, ஆளுக்கு 2 இட்லி மட்டும் கொடு.
ஆ.
பிரசாத், நீ பெரிய கோடீஸ்வரன்,
ம்
எவ்வளவு பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு உனக்கு வசதி இருக்கு. உன்னை போய் இந்த மாதிரி சாதாரண ஹோட்டல்ல கூட்டிட்டு வந்து சாப்பிட சொல்றது வெக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லை. சித்தப்பா கையில இந்த மாதிரி ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு தான் காசு இருக்கு.
பரவாயில்லைங்க. உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பட்டுக்கோட்டையில் இதே மாதிரி ஒரு ஹோட்டலில் தானே வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
உன் கூட யாரும் இல்லாதப்ப வேற வழி இல்லாம நீ அப்படி செஞ்சிருப்ப. இப்ப நான் உன் கூட இருக்கேன். உனக்கு ஒரு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலன்னு என் மனசு சங்கடப்படுதுப்பா.
யோ இங்க பாரியா, உன் ஹோட்டல் சாப்பாடு சரியில்லைன்னு சொல்றாங்கய்யா.
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க. என் அண்ணன் மகன் தகுதிக்கு இந்த ஹோட்டல் கொஞ்சம் சின்னது அப்படின்னு தான் சொன்னேன். மற்றபடி இந்த ஹோட்டலை பத்தி குறை சொல்லலை, கிடைக்கிற சாப்பாட்டை பத்தியும் குறை சொல்லலை. சொல்லியிருந்தா மன்னிச்சுக்குங்க.
ஆமா, வெளியூரா ரெண்டு பேரும்?
ஆமா, காரைக்குடிங்க.
என்ன வேலையா அந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
தம்பிக்கு கொஞ்சம் தலையில அடிபட்டதுனால பழசெல்லாம் கொஞ்சம் மறந்து போச்சு. அதனால தர்காவில் காட்டி தொழுகை பண்ணி எண்ணெய் கொடுத்து கயிறு கட்டி கூட்டிட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்து கும்பிட்டுட்டு போனா போதும், எல்லாம் சரியாயிரும்.
ஓ, அவ்வளோ நம்பிக்கையா?
பின்ன இருக்காதா? நானே புத்தி பிசகி போய் எத்தனை தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் இந்த இடத்துல இருக்கிற சக்தி தான் என்னை குணமாக்கி அனுப்பியிருக்கு. 3 மாசத்துக்கு முன்னாடி கூட நான் இங்க வந்து காட்டிட்டு போயிருக்கேனே, அந்த நம்பிக்கையில தான் தம்பியை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, நீயும் லூசு, அந்த பயலும் லூசா? ஏய் இங்க பாருடா, ஒரு லூசு இன்னொரு லூசா கூட்டு வந்திருக்கு.
ஏய் மச்சான், அவங்க ரெண்டு பேரும் லூசுன்னு இப்பதான் கண்டுபிடிச்சியா? அவங்க உள்ள வரும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படிடா மாப்ள?
அவங்க உள்ள வந்து உட்காந்ததும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினான்னு கேட்டியா?
என்ன?
அவன் பெரிய கோடீஸ்வரனா, அவனை போய் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அவங்க சித்தப்பா ரொம்ப ஃபீல் பண்றாரா. கோடீஸ்வரன் மூஞ்சிய பாத்தியா? பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட பிச்சைக்காரன் மாதிரி இருக்கான். இவன் போய் கோடீஸ்வரனா? இவனுக்கு அவன் சித்தப்பாவான். அதை விட காமெடி என்னன்னு கேளு. இந்த கோடீஸ்வரன் இவங்க சித்தப்பா பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே மாதிரி ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்தாராம். பாடுறவங்கள. டேய், நீங்க கோடீஸ்வரன் இல்லடா, கேடீஸ்வரங்க.
தம்பி, நான் பொய் சொல்லல தம்பி, நெசமாவே இவன் கோடீஸ்வரன் தான். காரைக்குடியில வந்து கேட்டு பாருங்க, தெரியும்.
யோ போங்க, கோடீஸ்வரன் எதுக்கு இங்க கூட்டிட்டு வர? நல்ல பெரிய மென்டல் ஹாஸ்பிட்டலா கூட்டு போக வேண்டியதானே? எந்த கோடீஸ்வரன் இங்க வரான்?
ஓ, ரெண்டு பேர் லூசுங்களா இருக்கும் போதே கோடீஸ்வரன் லட்சாதிபதினு இவ்வளவு சீன் போடுறீங்களே, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் நல்லா இருந்தீங்கன்னா எவ்வளவு சீன் போடுவீங்க? என்னடா மச்சான்?
ஆமா மாப்ள, உலகத்தையே வித்துருவாங்க.
தம்பி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி, உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஏய் நீ பேசிக்கிட்டு இருக்க, அவன் என்னமோ முறைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏய் சித்தப்பு, சொல்லி ஆளுகிட்ட வெளியூர்காரன் உள்ளூர்காரனை முறைக்கிறான்.
அத விடுறா மாப்ள, ஒரு பைத்தியம் அது நம்மள முறைக்குது, அத சொல்றா.
ஐயா, தம்பி பைத்தியம் இல்லைங்க, ஞாபகம் மறதி, அவ்வளவுதான்.
மாப்ள மறதியாண்டா, நான் ஒரு பைத்தியங்கிறதே பைத்தியத்துக்கு மறந்துருச்சு போல இருக்குடா.
ஐயா, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா தம்பிய சொல்லாதீங்க. அதுவும் ஏன் முன்னால சொல்லாதீங்க.
ஏன் சொன்னா தலைய வெட்டிடுவியோ? சொல்லுவையா பைத்தியம், நீ ஒரு பைத்தியம், அவன் ஒரு பைத்தியம்.
ஹலோ, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
அதான் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கியாம்ல, அதுல கொஞ்சம் வேணும், குடுக்கறியா?
பாவண்டா மாப்ள, பைத்தியத்துக்கிட்ட போய் கோடிய பத்தி பேசுற. இட்லிக்கு குடுக்கறதுக்கே காசு இருக்கோ இல்லையோ.
தம்பிகளா, திரும்ப திரும்ப சொல்றேன், என் அண்ணன் மகனை பைத்தியம்னு சொல்லாதீங்க.
இத பாருங்க, சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நீங்க விடுங்க.
போங்கடா பைத்தியக்கார பசங்களா.
டேய், தம்பிய பைத்தியம்னு சொல்லாதடா.
ஏய், என்ன எகிர்ற? உன்ன மாதிரி ஒரு பைத்தியமே இவ்வளவு எகிர்னா எங்களை மாதிரி தெளிவா இருக்கிறவங்க எவ்வளவு எகிரணும். ஏய் சின்ன பைத்தியம், உன் சித்தப்பனை ஒழுங்கா கூட்டிட்டு போயிடு, பாத்து கூட்டிட்டு போ.
டேய், சொல்லாத சொல்லாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப பைத்தியம்.
யாரு கேக்குற?
ஹலோ ஹலோ, விடுங்க
விடுங்கடா, டேய் விடுங்க சித்தப்பா, விடுங்கடா,
பைத்தியக்காரன். ஏய்
விடுங்க சொல்றேன்ல.
விடுங்க, போங்க,
நீங்க வாங்க, அந்த பக்கம் வாங்க,
ஏய் ஒழுங்கா ஊருக்கு
விடுங்க.
நீங்க வாங்க
சேருங்க.
அவ்வளவுதான்.
என்ன சித்தப்பா வேண்டாம், அவனுங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், நீங்க ஏன் சண்டை போடுறீங்க?
வாங்க சார்.
வாங்க சித்தப்பா வாங்க.
இல்ல பிரசாத், என்னைய சொன்னாலும் பரவாயில்ல, தெளிவா இருக்கிற உன்னைய போய் சொல்றாங்களே, அவங்கள கூறு போடாம விட மாட்டேன்.
வேணாம் சித்தப்பா, நீங்க வாங்க. நான் யாருன்னு தெரியாத வரைக்கும் நான் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பைத்தியம்தான். நான் என்னையே தெரிஞ்சுக்க முடியாத நிலைமையில தானே இருக்கேன். சொல்லிட்டு போகட்டும், நீங்க வாங்க சித்தப்பா.
தம்பி, என்னை சித்தப்பா நான் கூப்பிட்டேன்,
ஆமா,
உனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சா?
எனக்கு ஞாபகமே திரும்பலனா கூட பரவாயில்ல, எனக்காக இவனுங்கிட்ட மல்லு கட்டுற அளவுக்கு என் மேல அன்பு வச்சிருக்கிற நீங்க எனக்கு சித்தப்பாவா இருக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
பிரசாத், இந்த பைத்தியக்கார சித்தப்பா உன் மேல வச்சிருக்க அன்புக்கே இவ்வளவு உருகுறிய. உன் மேல கொள்ள கொள்ளையா அன்பு வச்சிருக்கிற உங்க அம்மா, உங்க அப்பா, உன் தம்பி, உன் சம்சாரம் மகா, இவங்களையெல்லாம் பார்த்தா நீ எவ்வளவு உருகுவப்பா. அது நடக்கும் பிரசாத், நிச்சயமா நடக்கும். நீ என்னை சித்தப்பான்னு கூப்பிட்ட அந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. வா வா வா, சாப்பிட வா.
ஐயா
டேய் இங்க வாடா, ஐயா கூப்பிடுறாங்க போடா. ஐயா, இவன் தான் அந்த பையன்.
வணக்கம் சார்.
ஆ, இந்த நிக்கிறானுங்களே, இவனை யாரு உனக்கு தெரியுமா?
ஆ நல்லா தெரியும் சார், திருட்டு பயல்க. அவன் அவன் தங்கத்தை கடத்துவான், வயிறத்தை கடத்துவான், இவனுங்க மனுஷனே கடத்துறானுங்க சார். மூளை சரியில்லாதால நைஸ் பண்ணி கூட்டு வந்துட்டானுங்க சார். அன்னைக்கு நான் மட்டும் சவுண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆளை கூட்டு போய்ப்பானுங்க சார். அன்னைக்கே மாட்டிருக்க வேண்டியது தப்பிச்சிட்டானுங்க சார். எப்படி சார் பிடிச்சிங்க?
யோ, நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, என்ன கேள்வி கேட்காத, புரியுதா?
ஆ சரிங்க சார், கேளுங்க சார் சொல்றேன்.
இவனுக்கு கடத்திட்டு வந்தானுங்களே ஒரு ஆளு.
ஆமா சார், அந்த ஆள் பேர் கூட பிரசாத். பேப்பர்ல கூட விளம்பரம் வந்தது சார்.
சார். ஆமா சார், பிரசாத் தான் சார், என் மச்சான் தான் சார். அவரை தான் சார் தேடி வந்தான். அவரை கூட்டி போனாங்கன்னு சொல்லி சொன்னீங்களா சொந்தக்காரவங்க, அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்களா சார்?
பிரசாத்தோட சித்தப்பான்னு சொன்னார் சார்.
சித்தப்பாவா?
எது
சித்தப்பா, அவர் பேர் ஏதாவது சொன்னாங்களா?
சித்தப்பானா?
பேர் ஏதோ சொன்னாருங்க, ஆனா எனக்கு சரியா ஞாபகம் வரல. அது அவர் பேர் வந்து
மயில் வாகனம்னு சொன்னாங்களா?
மயில் மாமாவா?
இல்லம்மா, ஏதோ அப்பான்னு சொன்னாரு. ராசப்பா, ராசப்பான்னு சொன்னாரு.
ராசப்பாவா?
ராசப்பாவா?
ஏன் சார் ராசப்பான்ற பேர்ல உங்களுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லையா?
இல்லை சார், எங்கள் சொந்தக்காரவங்க தான். ராசப்பா வந்து எங்கள் மாமா தான் சார்.
அதுக்கே இப்படி ஷாக் ஆகுறீங்க? உங்க மாமா தானே கூட்டு போயிருக்காரு.
இல்லை சார், அவர் எங்கள் மாமா தான். அவர் கொஞ்சம் புத்திசுவாதம் கொஞ்சம் கம்மி சார். அவர் மச்சானை கூட்டி போயிருக்கதா சொல்கிறாங்க. மச்சான் வேற கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு. சரி, இந்த நேரத்தில் மச்சானை எங்கே கூட்டி போயிருக்காரு, என்ன பண்ணுறாரு ஒன்றும் தெரியல.
சார் வீட்டுக்கு போகலாம் அந்த சார் கூட்டு போனாங்க.
வீட்டுக்கா?
ஏங்க உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, என்னன்னு விவரம் தெரிஞ்சிரும்.
ஆமாம் மகா, மாமாவுக்கு கால் பண்ணுவேன்.
ஆ சரி சார்.
ஃபோன் போடு.
என்னாச்சுமா?
சார் ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டாங்க.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்க. நான் இவனுங்களை ஸ்டேஷன் கூட்டு போறேன். ஏதாவது பிரச்சனைனா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
சரிங்க சார்.
சரிங்க சார்.
யோ, எல்லாத்தையும் வண்டியில ஏத்தியா? போடா.
என்ன மகா
அப்பா எடுக்க மாட்டேங்கிறாருப்பா.
எடுக்கலையா?
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
மகா பயப்படாத. ராசப்பா மாமா எல்லாத்துக்கும் முன்னாடி இவ்வளோ பிரச்சனை பண்ணி மச்சானை தனியாக கூட்டி போயிருக்காருன்னா அவர் தெளிவாக இருக்காருன்னு அர்த்தம். எப்படியாச்சும் மச்சானை பத்திரமா வீட்டுக்கு கூட்டி வந்துருவாரு. நீ இந்த தகவலை உடனே சொக்கு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஆமா, உடனே சொல்லு மகா.
ஆ சொல்லு மகா, பிரசாதை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
மாமா, அவரை நம்ம சொந்தக்காரவங்க வந்து கூட்டிட்டு போனதா சொன்னாங்கல்ல, அது வேற யாரும் இல்ல மாமா, நம்ம ராசப்பா மாமா தான்.
ராசப்பாவா? ராசப்பாவா பிரசாத்தை கூட்டிட்டு போயிருக்கான்?
ஆமா மாமா, இப்பதான் இந்த கடைக்காரர் சொன்னாரு. அவருக்கு சுயநினைவு இல்லாததை பயன்படுத்தி இவரை யாரோ ரெண்டு பேர் கடத்த முயற்சி பண்ணப்ப ராசப்பா மாமா தான் வழியில பார்த்து இவர் என் அண்ணன் மகன் தான் சொல்லி தகராறு பண்ணி சத்தம் போட்டு கூட்டத்தை கூட்டி இவரை இங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்காரு.
ஆ
அப்படியா? ராசப்பா இவ்வளவு வேலை பண்றானா? நல்ல விஷயம் பண்றான் மகா. ராசப்பாவுக்கே துணைக்கு ஆள் இல்லைன்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். பிரசாத்துக்கு துணையா அவன் போயிருக்கான் பாரு. அதான் கடவுள் யாரை எங்க கொண்டு போய் சேர்ப்பான்னு தெரியாது. சரி, பிரசாதும் ராசப்பாவும் இப்ப எங்க இருக்கான்னு ஏதாவது தகவல் வந்துச்சா?
இல்ல மாமா, அந்த தகவல் இன்னும் எதுவுமே கிடைக்கல. எங்க அண்ணன் மகனை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இங்க இருந்து கூட்டிட்டு போயிருக்காரு மாமா.
ஒருவேளை இங்கேயே கூட்டிட்டு வரானோ என்னவோ, வந்துருவான். எப்ப ராசப்பா இவ்வளவு தெளிவா பிரசாத கூட்டிட்டு போயிருக்கானோ அப்ப நிச்சயமா இங்கேதான் கூட்டிட்டு வருவான். மகா, இதுக்கு மேல நீங்க யாரும் அங்க இருக்க வேண்டாம். எல்லாரும் கிளம்பி இங்க வாங்க. இப்பவே கிளம்பி வாங்க.
சரி மாமா. மாமா, மலரை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ஒன்னும் தெரியலம்மா, கோபிக்கிட்ட நான் பேசுறேன், நீங்க கிளம்பி வாங்க.
சரி மாமா, நாங்க வந்துடுறோம்.
சரிம்மா.
என்னங்க, பிரசாத் உங்க தம்பியோட தான் இருக்கானா? ரெண்டு பேரும் இங்கதான் வராங்களா?
ஆமா மீனாட்சி, ராசப்பாவை என்னவோ நினைச்சோம், அவன் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா?
அண்ணே, கையோட கோபிக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே, விஷயத்த சொல்லுங்க. மலருக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்கண்ணே.
ஆ, கேட்குறேன் இப்போவே. பிரசாத் விஷயம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சு, மலர் விஷயம் நல்லபடியாக முடியணும். கடவுள் தான் கண்ணை திறக்கணும்.
அப்பா,
கோபி, மலருக்கு இப்போ எப்படிப்பா இருக்கு?
மலரை ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போயிருக்காங்கப்பா.
ஆபரேஷன் தியேட்டருக்கா? என்னாச்சு? திடீர்னு ஏதாவது பிரச்சனையா?
அப்பா, மலருக்கு நினைவு திரும்புறதுக்காக காத்துட்டு இருந்தாங்க. இன்னும் நினைவு திரும்பாத நிலைமையில இதுக்கு மேல பிரசவத்தை தள்ளி போட முடியாதுங்கிறதுனால ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறதுக்காக ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போயிருக்காங்கப்பா.
எதுவும் பிரச்சனை ஒன்றும் இல்லையா கோபி?
இல்லப்பா, பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா மலருக்கு இன்னும் நினைவு திரும்பலையப்பா.
திரும்பும்பா, மலருக்கு நிச்சயமா நினைவு திரும்பும், எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ கவலைப்படாம இரு.
சரிப்பா.
கோபி, இன்னொரு விஷயம் பா, பிரசாதை பத்தி ஒரு தகவல் கிடைச்சிருக்குப்பா.
அப்பா, அப்படியாப்பா? அண்ணன் இப்ப எங்கப்பா இருக்காரு?
எங்க இருக்கான்னு தெரியல, ஆனா ராசப்பா கூட தான் இருக்கான்.
சித்தப்பா கூடயா? ராசப்பா சித்தப்பா எப்படிப்பா அண்ணனை பார்த்தாரு?
அந்த விவரம் தெரியல, ஆனா பிரசாத் பத்திரமா இருக்கான், ராசப்பாவோட தான் இருக்கான், அது மட்டும் தெரியும்பா. இப்பதான் மகா ஃபோன் பண்ணி சொன்னான்.
இந்த நிலைமையிலையும் ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சிருக்குப்பா.
அந்த சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கணும் கோபி. மலர் நல்லபடியா பிள்ளைய பெத்து பிள்ளையோட நீயும் மலரும் இந்த வீட்டுக்கு வரணும். பிரசாத் நல்லபடியா குணமாகி மகாவோட ஒன்னா சேர்ந்து வாழணும். இதெல்லாம் நடக்கும், நடக்கணும்.
அப்பா, அதுக்காகத்தானப்பா, அதுக்காகத்தானே அந்த நம்பிக்கை நம்ம காத்திருக்கோம்.
சரி கோபி, நான் போனை வச்சிடுறேன். நீ மலர் பக்கத்திலேயே இருந்து என்ன நிலைமைன்னு பாத்துக்கப்பா.
சரிப்பா.
மலருக்கு இன்னும் சுய நினைவு வரலையா? பிரசவத்தை இன்னும் தள்ளி போட முடியாதுங்கிறதுக்காக ஆபரேஷன் பண்ணி பிள்ளைய எடுக்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்களாம்.
ஐயோ அம்மா கோப்பாத்தா, ஐயனார, என் மருமகளையும் என் பேர பிள்ளையும் நல்லபடியா காப்பாத்தி கொடுங்கம்மா.
ஒன்றும் ஆகாது மீனாட்சி.
ஒன்னும் ஆகாது மீனாட்சி, நீ தைரியமா இரு.